மோடி பிரதமருக்கு வேல்யூ வந்துட்டு அண்ணாமலை கட்சியை வளர்த்துருக்காரு, ரெட்டை இலக்கத்தில் வரணும்னு கேட்குறாரு. ரெட்டை இலக்கத்தில் கொடுத்தா அண்ணாமலை தலைவராயிடுவார்.
ம்.
அண்ணாமலை தலைவரானால் 2024 26 எடப்பாடிக்கு அது பெரும் சிக்கலாகும்.
கொங்கு மண்டலத்தில் மட்டும் சொல்கிறீங்களா இல்லை ஒட்டுமொத்தம் தமிழ்நாடு அளவு?
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே சிக்கலாயிரும். நீங்கள் தோக்கவும் செய்வீங்க, 5 சீட்டும் கொடுப்பீங்கன்னா அது என்னத்துக்கு பாஜகவுக்கு என்ன லாபம்? டெல்லி தலைமை முடிவு அண்ணாமலையும் அதை தான் கருதுறாரு.
சார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு கொடுத்த நேர்காணலில் வந்து பாஜக இந்த தடவை தனித்து நின்றாலும் கூட இரட்டை இலக்கத்தை வந்து பாஜக வந்து ஓட்டு எண்ணிக்கையில் அடைஞ்சிடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அண்ணாமலை உழைச்சிருக்கிறாரு, தமிழிசை பொன்னாரோட பெட்டர் லீடராக இருக்கிறாரு, மோடி பிரதமருக்கு ஒரு வாக்கு வலிமை இருக்குது.
ம். சார், அதே மாதிரி இப்போ டேட்டா படி பார்க்கும்போது 2019 வந்து 3.3 விழுக்காடு ஓட்டு வங்கி தான் பாஜகவுக்கு இருக்குது மக்களவைத் தேர்தலில். அப்படி இருக்கும்போது 2024 ஒரு பெரிய ஜம்ப் கிடைச்சி இரட்டை இலக்கத்துக்கு போகிறதுங்கிறது ஒரு சாத்தியமா சார்? அதிமுக பல இடங்களில் மூணாவது இடத்துக்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க.
அதிமுக ரொம்ப மூணாயிரத்துக்கே போகிற வாய்ப்பு இருக்குது. மூணாயிரத்து தான் கண்டிப்பாக போகும். அது ஒரு நடந்ததுன்னா எடப்பாடிக்கு வந்து 26 மிக மிக மிகப்பெரிய சிக்கலாயிரும். அண்ணாமலை கணக்கையும் இவங்க கணக்கையும் பார்த்து டெல்லி தன் கணக்கை போடும்.
Lens TV நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் கட்சிகளுடைய கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையும் சீட்டு பங்கீடு குறித்த விவாதமும் வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஸோ அது குறித்து விவாதிப்பதற்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு Ravindran Duraisamy அவர்கள். அவரை welcome பண்ணலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோகுல்.
சார், அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா அவர்களை தொடர்ந்து கூட்டணிக்கான கதவுகள் ஜன்னல்கள் திறந்தே இருக்கும்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இது யாருக்கான அழைப்பு சார்?
அதிமுக ரெட்டை இலக்கத்தில் 12 சீட்டு கொடுத்து அலையன்ஸுக்கு வாரீங்களா வாங்க, அல்லது மோடி பிரதமருங்கிற இதில் கணிசமான வாக்குகளை பாஜக எடுக்கும். நீங்கள் வந்து மிகப்பெரிய அதிமுக வரலாற்றிலே மக்களவைத் தேர்தலில் இல்லாத ஒரு தோல்வியை நீங்கள் சந்திக்க நேரிடுங்கிற அழைப்பை தான் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் கொடுத்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி கணக்கு வேற, அண்ணாமலைக்கு கணக்கு வேற. கூட்டி கழிச்சு பார்த்தா ரெண்டும் சரியாக வராது. யாருக்கு கணக்கு எப்படி வருங்கிறது 24 தேர்தல் முடிவில் தான் தெரியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து மக்களவை தேர்தலில் அதிமுக வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு மிக மோசமாக சந்திக்கிறார்.
சார், ஆனால் நீங்கள் வந்து என்ன சொல்லியிருந்தீங்க, 2019 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி இருக்கும்போது ரெண்டு கட்சிகளுக்குமே பெருசாக லாபம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி இருக்கும்போது இந்த கூட்டணிக்கான அழைப்பு விடுறது வந்து எந்த விதத்தில் சார் பாஜக லாபமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக ரெண்டு கட்சிகளுக்குமே லாபம் இல்லை.
ம்.
ஆனால் அதே வேளையில் வந்து ரெண்டு பேரும் தனித்தனிச்சு நின்னா திமுகவுக்கும் ரெண்டாவது வரக்கூடியவங்களுக்கு டிஃபரன்ஸ் வந்து எக்கச்சக்கம் போயிடும்.
ம்.
முன்னாடியே 23, இப்போ கமலஹாசன் வர சேர்றாரு, அதிகார பலம் வேற இருக்கு. அப்போ சேர்ந்து நின்னாங்கன்னா கொஞ்சம் அந்த டிஃபரன்ஸ் குறையும்னு தான் கணக்கு. சேர்ந்து நின்னும் எடப்பாடிக்கு எதிர்ப்பும் சேர்ந்து வந்தால் சீட்டு வராது, அது தெரியும். ஆனால் பாஜகவுக்குள்ள ஒரு கருத்து வந்து சேர்ந்து நின்னா திமுகவுக்கு எதிர்ப்பு இருக்குது, அது சேர்ந்து நின்னா மோடி பிரதமருக்குள்ள ப்ளஸ்ஸும் திமுகவுக்கு எதிர்ப்பும் எல்லாம் சேர்ந்து சீட் கன்வெர்ட் ஆகும்னு ஐயா டெல்லி ராஜகோபாலன் மோடி ஆதரவாளர் அவர் நினைச்சாரு. வானதி சீனிவாசன் அம்மையார் நினைக்கிறாங்க, கரு நாகராஜன் நினைக்கிறாரு, நயினார் நாகேந்திரர் நினைக்கிறாரு, நிர்மலா சீதாராமன் ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு இருக்குது. இந்த மாதிரிப்பட்ட எண்ணம் bjpயில் கணிசமான பேர்களுக்கு இருக்குது. அண்ணாமலையும் கூட்டணிக்கு எதிராக இருக்கல, அவரு டெல்லி தான் முடிவு பண்ண முடியும்னு அண்ணாமலைக்கு தெரியும். பட் கட்சி வளர்ந்துருக்கு, மோடி பிரதமருக்கு ஒரு வேல்யூ வந்திருக்குது, என் மண் என் என் மக்கள் அந்த யாத்திரைக்கு ஒரு பெரிய மக்கள் ஆதரவு வளையம் வந்திருக்கு. ஸோ கட்சி ரெட்டை இலக்கத்தில் நிற்கணுங்கிறது தான் அண்ணாமலைக்கு கருத்து. ரெட்டை இலக்கத்தை பாஜக கொடுக்கறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தயாரில்லை. ஸோ ரெட்டை இலக்கத்துக்கு இல்லாமல் அவர் நினைக்கிற 5 சீட்டுக்கு பாஜக தயாரில்லை. ஸோ கூட்டணி முறிவு காரணமே சீட்டு பேர தகராறு தான். 5 சீட்டுக்கு பாஜக சம்மதிக்கும்னா மூன்றாவது முறை மோடி பிரதமர் 330 சீட்டு மோடி வருவார், 370னே சொல்லிடுவார். எடப்பாடி சொல்லதுக்கு தயார். ஆனால் பாஜக மோடி பிரதமருக்கு வேல்யூ வந்துட்டு அண்ணாமலை கட்சியை வளர்த்துருக்காரு, ரெட்டை இலக்கத்தில் வேணும்னு கேட்கிறாரு. ரெட்டை இலக்கத்தில் கொடுத்தா அண்ணாமலை தலைவர் ஆயிடுவார்.
ம்.
அண்ணாமலை தலைவரானால் 2024 26 எடப்பாடிக்கு அது பெரும் சிக்கலாகும்,
கொங்கு மண்டலத்தில் மட்டும் சொல்றீங்களா இல்லை ஒட்டுமொத்தம் தமிழ்நாடு அளவில்?
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே சிக்கலாயிரும். ஸோ அந்த சிக்கலை வந்து தானே ஏன் தலையில தூக்கி போடணும்னு எடப்பாடி நினைக்கிறாரு. ஸோ அதனால பாஜக வேண்டவே வேண்டாங்கிற முடிவுக்கு அவர் வந்துட்டார்.
சார், நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்க, கட்சியில் வந்து நிர்மலா சீதாராமன் மற்றும் நயினார் நாகேந்திரன் போன்ற மூத்த தலைவர்கள் எல்லாமே வந்து கூட்டணி விரும்புகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இவங்க வந்து கூட்டணி வந்து வேணும்னு நினைக்கிறாங்க, அண்ணாமலை அவர்களோட தரப்புல கூட்டணி வந்து இல்லாமல் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களா சார்? ஏன்னா வந்து கூட்டணி வம்படியாக வந்து எடப்பாடி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முரண் செஞ்சு கூட்டணி வெளியே அனுப்புனதே அண்ணாமலைன்னு சொல்லி சொல்கிறாங்க பல பேர். அப்படி இருக்கும்போது கட்சியிலே வந்து மூத்த நிர்வாகிகள்லாம் கூட்டணி வேணும்னு நினைக்கிறாங்க, அண்ணாமலை வேணாம்னு நினைக்கிறாரா?
அண்ணாமலை அந்த இது செய்யும் போது டெல்லி ஆசீர்வாதத்துடன் செய்கிறாருன்னு ஜெயக்குமார் சொன்னார்ல.
ம் ம்
அப்போ டெல்லி என்ன நினைக்கிறாங்க, மோடிக்கு இந்தியா ஃபுல்லாக செல்வாக்கு வளர்ந்துருக்கு, தமிழ்நாட்டிலையும் வளர்ந்துருக்குன்னு கருத்து கணிப்புகள் சொல்லுது. எடப்பாடி சீட் கன்வெர்ட் பண்ண முடியாது, இந்தியா ஃபுல்லாக மோடி வரும்னு சொல்லக்கூடிய கருத்து கணிப்பு, ஆனால் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் வருங்கிறாங்க.
ம் ம்
அப்போது உங்கள்கிட்ட 5 சீட் வாங்கி தோத்தாச்சு ஏற்கனவே. தோல்வி இல்லை தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். தோல்வி சாமின்னே அழகிரிய காங்கிரஸ் தலைவரே சொன்னார்.
ஆமாம்
அப்போது ஒரு 10 சீட்டு 12 சீட்டு நின்னாலாவது ஒரு 7-8% வாக்கு வரும். வாக்கு சதவீதத்தையாவது உயர்த்தலாம். நீங்கள் தோக்கவும் செய்வீங்க, 5 சீட்டும் கொடுப்பீங்கன்னா அது என்னத்துக்கு பாஜகவுக்கு என்ன லாபம்? டெல்லி தலைமை முடிவு, அண்ணாமலையும் அதை தான் கருதுறாரு. வானதி, கருநாகராஜன், நயினார் இவங்கெல்லாம் ஒரு ஜம்பு கிடைச்சிடாதா, ஒரு அணி இருந்தால் இன்னொரு ஜம்பு கிடைச்சா நம்ம MOS ஆயிடலாங்கிற மாதிரி அவங்க கணக்கு போடுறாங்க. அவங்க அவங்க கணக்கை தான் போடுவாங்க. அண்ணாமலை கணக்கையும் இவங்க கணக்கையும் பார்த்து டெல்லி தன் கணக்கை போடும். அதில் 5 சீட்டுக்கு டெல்லி தயாரில்லை, ரெட்டை இலக்கத்துக்கு டெல்லி தயார், ரெட்டை இலக்கத்துக்கு எடப்பாடி தயாரில்லை. அது தூரம் அது கடந்து பெய்யாச்சு.
சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு கொடுத்த நேர்காணலில் வந்து பாஜக இந்த தடவை தனித்து நின்றாலும் கூட, அதாவது அதிமுக இல்லாமல் பாஜக ஒரு கூட்டணி அமைச்சு நின்றாலுமே கூட இரட்டை இலக்கத்தை வந்து பாஜக வந்து ஓட்டு எண்ணிக்கையில் அடைஞ்சிடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
மோடி பிரதமருக்குன்னு இங்கே ஒரு வாக்கு வலிமை உருவாயிருக்கு நான் சொன்னதை தான் இன்னொரு வார்த்தையால் சொல்லியிருக்கார்.
ஓகே, ஆனால் அந்த இரட்டை இலக்கத்தில் வந்து அடைய முடியுன்றதை சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது வந்து சாத்தியமா?
இல்லை, அது வந்து என்ன வழிமுறைன்னு பார்த்த முறை தான் நான் சொல்ல முடியும்.
ம் ம்
பாஜக எப்படி தங்களை பொசிஷன் பண்ணுறாங்கன்னு பார்த்தா என்னால் சொல்ல முடியும்.
ம் ஓகே.
அவர் சொல்ல வாய்ப்பு இருக்கலாம், அந்த வாய்ப்பை பாஜக பயன்படுத்துகிறாங்களா இல்லையான்னு பார்த்தா சொல்ல முடியும்.
ம்
சப்போஸ் பாமக பாஜக கடையில் கூட்டணி பேரம் வருது, எப்படி கூட்டணி பிரிச்சுக்க போகிறாங்க?
அது என்ன முடிவாகலாமா?
அது முடிவாக நம்ம அதை எப்படி சொல்ல முடியும்?
ம்
அண்ணாமலை உழைச்சிருக்கிறாரு, தமிழிசை பண்ணாரோட பெட்டர் லீடராக இருக்கிறாரு, மோடி பிரதமருக்கு ஒரு வாக்கு வலிமை இருக்குது.
ம் ம்
இது இவங்க எப்படி பொசிஷன் பண்ணுறாங்க மாதிரி சொல்லாமல் சொன்னால் சும்மா அந்த தெருவில் டீ கடையில் பேசுகிற மாதிரி தான் அது அர்த்தமாகும்.
நீங்கள் சொல்கிற மாதிரி கற்பனை அரசியலாக போயிடும், அந்த டேட்டா இல்லாமல்.
டேட்டா இல்லாத கற்பனை அரசியலாக போயிடும். பட் அவருக்கு பார்வையில் bjpக்கு ஒரு சர்ச் இருக்குங்கிறத அவர் சொல்கிறார்.
Okay okay
அதை அவங்க எப்படி அதை என்கேஷ் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கணும் இல்லையா?
சார். அதே மாதிரி இப்போ டேட்டா அப்படி பார்க்கும்போது 2019 வந்து 3.3 விழுக்காடு ஓட்டு வங்கி தான் பாஜகவுக்கு இருக்குது மக்களவைத் தேர்தலில். அப்படி இருக்கும்போது 2024 ஒரு பெரிய ஜம்ப் கிடைச்சி இரட்டை இலக்கத்துக்கு போகிறதுங்கிறது ஒரு சாத்தியமா சார்? ஏன்னா இப்போ இருக்கிற கூட்டணி முடிவாக சூழலே கருத்து கணிப்புகளை சொல்கிறாங்க.
எப்படி பொசிஷன் பண்ணுவாங்கன்னு தெரியாமல் இதை பேச முடியாது.
ஆமாம் ஆமாம், இல்லை ஏன்னா கருத்து கணிப்பில் சொல்லியிருக்காங்க, அதனால தான் நான் கேட்குறேன்.
இல்லை, உங்களுக்கு நிஜ அரசியல் வந்து ஸ்டாலின், எடப்பாடி, சீமான் மூணு உறுப்புல தான் நிஜ அரசியல்.
ம்
இந்த நிஜ அரசியலை பேசுறதுக்கு யாரும் விருப்பம் இல்லை.
ம்
அது சீமானை பற்றி பேசுறதுக்கும் வலைத்தளங்களில் விருப்பம் இருக்குது.
ம்
வலைத்தளங்களில் சீமான் வந்து சூப்பர் ஸ்டார் தான்.
மெயின் ஸ்ட்ரீமில்.
மெயின் ஸ்ட்ரீமில் பிரிண்ட்லேயும் அது இல்லை. இப்போ மெயின் ஸ்ட்ரீமில் பேசக்கூடிய ஆள் பிரசாந்த் கிஷோர்.
ம்
தந்தி நிருபர் ஹரி கேட்குற கேள்வியிலேயே இதெல்லாம் கேட்கல. அப்போ அவங்க நிருபர் கேட்கணும், எப்படி தங்களை பொசிஷன் பண்ண போறாங்கன்னு கேட்கணும். அவர் சொல்ற மாதிரி ஒரு மக்கள் உணர்வு இருக்கு, அதை எப்படி அவங்க சேனலைஸ் பண்ணி என்கேஷ் பண்ண போறாங்கன்னு தெரியாம நம்ம அதில் கருத்தை சொல்ல முடியாது.
ஓகே.
அதனால அது ஒரு பெர்செப்ஷன், ஒரு தோற்றம், அவ்வளவுதான்.
ம் ம் ம்
இப்போ 10%க்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு கட்சி பாமக அது ஈக்குவலாக சீட்டாக பிரிச்சாங்கன்னா என்ன அர்த்தம்? 5% தான் இருக்குன்னு அந்த கட்சியை ஒத்துக்கிட்ட மாதிரிலாம் அர்த்தம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ பெர்செப்ஷன் ரியாலிட்டி கடையில் பெரிய சிரமங்கள் இருக்குது. பெர்செப்ஷனை வச்சு எந்த கட்சியும் கூட்டணிக்கு போகாது.
கூட்டணி முடிவானதுக்கு அப்புறமா தான்.
இப்போ ரியாலிட்டி என்னன்னா, பிரசாந்த் கிஷோர் சொல்கிறதோ எந்த கருத்து கணிப்போ இல்லை. ரெண்டாவது இடத்த பாமக முடிவு பண்ணுது.
ம்
பாமக கூட்டணி முக்கியம்னு எடப்பாடி நினைக்கிறாரு. இதுதான் இன்னைக்கு உள்ள நிஜ அரசியல். நிஜ அரசியலில் பாமக வட தமிழகத்தில் 20 சீட்டில் பெரிய சக்தியாக இருக்கிறாங்க. ப்ரூவ்டு ஓட்ஸ் வச்சிருக்கிறாங்க. எல்லா காலத்துலேயும் ப்ரூவ்டு ஓட்ஸ் அவங்கள்ட்ட இருக்குது. அவங்க கூட போனாதான் தன்னுடைய ரெண்டாவது இடம்ங்கிறது தாக்கு பிடிக்க முடியும்னு எடப்பாடி அச்சப்படுறாரு. சி.வி. சண்முகத்தை அனுப்பி பார்க்குறாரு டாக்டர் ராமதாஸை. KP Munusamy ஐயா ஐயானி கொஞ்சிறாரு. சட்டமன்றத்தில் வந்து GK மணி அண்ணனை எடப்பாடியே போய் பார்க்குறாரு. இந்த 3 எவிடன்ஸும் நமக்கு கண்ணுக்கு தான் தெரியுது. அதே டைமில் பொன்னையனை வச்சு கிறிஸ்டின் முஸ்லீம் மைனஸு தலித்து மைனஸ்ன்னு பாஜக அடிக்கிறாரு. எந்த காலத்திலும் பாஜகவோட கூட்டணி கிடையாதுங்கிறாரு. 26லையும் பாஜகவோட கூட்டணி கிடையாதுங்கிறாரு. தேசிய கட்சியோட கூட்டணி கிடையாதுங்கிறாரு. அப்போ மூணாவது இருந்த பாஜக கட்சியை just like that taken for கிராண்டட்னு கூட ஜஸ்ட் லைக் that negative அடிக்கக்கூடிய ஒரு ரெண்டாவது இருந்த பாமகவை 7+1 கொடுத்த பாமகவை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க மாறி மாறி அணி மாறக்கூடியவங்க, அது அவங்க வழக்கம், திமுக அணியிலே சேர்ந்துட்டாங்க, அவங்களா போயிட்டாங்க அப்படின்னு சொன்னவர் இப்போ அதை சொல்ல முடியாமல் CV Shanmugam அவங்கள சேர்த்தா பறையர் சமூக வாக்கு கிடைக்காது, தாழ்த்தப்பட்ட மக்கள்னு சொன்னார். பறையர் சமூக மக்கள் வாக்கு கிடைக்காதுன்னு பேசினவர் இன்னைக்கு பாமக கூட்டணிக்காக போறாருன்னா இன்னைக்குள்ள ரியல் பொலிட்டிக்ஸு பாமக ஒரு அசைக்க முடியாத சக்தியாட்டு.
ம்
வட தமிழகத்தில் பாமக இல்லைன்னா தமிழ்நாட்டு ஆண்ட கட்சியான அதிமுக, பிரதான எதிர்கட்சியான அதிமுக பல தொகுதிகளில் 3வது 4வது பேருங்கிற ஒரு மோசமான சூழ்நிலையை வட தமிழகத்தில் அது உருவாக்கி வச்சிருக்குது. அப்போ பாமக தான் அதிமுகவை காப்பாற்ற வேண்டிய நிலைமையில இருக்குது. அதிமுகவுக்கு தான் பாமக தேவை. பாமக 10.5 வன்னியருக்கு தனி ஒதுக்கீடு, ஜாதிவாரி மக்கள் கணக்கெடுப்பு, அன்புமணி திறமையான முதல்வர், 26 எங்களுக்கு அதுதான் நோக்கம். இந்த சூழ்நிலையை விட்டால் எந்த சூழ்நிலையில் அன்புமணியை முதல்வராக முன்னிறுத்த முடியும் அப்படின்னு அவங்க ஏறி பிடிச்சி தனியாக கூட போயிட முடியும். அப்படி போனால் எடப்பாடியில் வந்து அதிமுக ரொம்ப மூணாவது இடத்துக்கே போகிற வாய்ப்பு இருக்குது.
அதிமுக பல இடங்களில் மூணாவது இடத்துக்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
மூணாவது இடத்துக்கு தான் கண்டிப்பாக போகும். அப்போ நீங்கள் ஏற்கனவே மூணாவது இடத்துக்கு வன்னியர் எழுச்சியில் ஐ கணேசன் ரெட்டையிலேயே மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கிறாரு. அப்போ எடப்பாடிக்குள்ளே அடிப்பாங்க. அப்போ அடிப்பாங்கன்னா அரசியல் ரீதியான கருத்தியல் போரும் அரசியல் ரீதியான மக்கள் சக்தியை எடப்பாடியை திரட்டி அடிப்பாங்க. அப்போது எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து இந்த வன்னியர் எழுச்சியை வந்து அவர் ஏற்றுக்கிட்டு தான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் அவர் வந்து பாமகவுக்கு எதிராக எதுவும் பண்ணாமல் பாமக கூட்டணி தேவைங்கிற லெவலில் போகிறாரு.